மதுரை சங்கம் வளர்த்தது, தமிழ்ச்சங்கம் வளர்த்தது என்றால் இதுதான் தமிழ்ச்சங்கம். ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வளர்த்தெடுத்த ஆசிவக பெரும்பள்ளிதான் அங்கே தமிழும் சொல்லிக் கொடுத்தது, அறிவியல் கலைகளையும் சொல்லிக் கொடுத்தது. அங்கே பள்ளி நடத்தியதில் வானும் நாளும் கோளும் பார்த்தவர்களே பார்ப்பனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அங்கு அறிவியலின் ஒழுக்கத்தின் உச்சநிலையில் இருந்தோர்கள் சான்றோர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மிக அருமையான ஒரு நீர்ச்சுனை குளம். அந்த குளத்துக்கான நீர் முழுக்க அந்த மலை உச்சியிலிருந்து கல் பாரிலிருந்து வடிந்து வருகிறது. மழைக்காலங்களில் அந்த ஓடிய நீரை தடுத்து ஒரு சுவர் எழுப்பி அங்கே குளமாக ஆக்கியிருக்கிறார்கள். அங்கேயும் பாறையில் ஆசீவகத்தின் அடையாள கூறாக ஒரு மாதங்கி சிலை வடிக்கப்பட்டிருப்பதை இப்போது பார்த்திருப்பீர்கள். தடயங்கள் அங்கே விட்டுதான் சென்றிருக்கிறார்கள். அந்த கன்னிமாரி சிலை, மாதங்கி சிலை, ஏக்கி சிலை ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை நம்மளுக்கு சான்று பகரும் வகையில் அந்த குறியீடுகள் இருக்கின்றன. நார்த்தமலையில் ஒரு 10-11ஆம் நூற்றாண்டு அளவில் ஒரு சிவனுக்கான ஒரு கற்றளி கோயில் கட்டப்படுகிறது. நிறைய கல்வெட்டு தரவுகள் அந்த பாறையில் பதிக்கப்பட்டிருக்கின்றன.